சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கல்வராயன் மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் திருமலை இணைகிறார். திருமலை, விவரங்கள்.
நந்தா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள முட்டல் கிராமத்தை ஒட்டி கல்வராயன் மலைப்பகுதியில் முட்டல் ஏரி மற்றும் நீர்வீழ்ச்சி உள்ளது. இந்த பகுதியை வனத்துறையினர் சுற்றுலா தலமாக பராமரித்து வருகின்றனர். குறிப்பாக படகு சவாரி மற்றும் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் குளிக்கும் வசதி, வனப்பகுதியில் பொழுதுபோக்கும் வகையில் குடில், பூங்கா மற்றும் சிறுவர்கள் விளையாட வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுற்றுலா தலத்தில் உள்ள நீர்வீழ்ச்சிக்கு செல்ல தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளதால் ஆத்தூர் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் இன்றி வறண்டு காணப்பட்டது. குறிப்பா இரண்டு மாதமாக வறண்டு காணப்பட்ட நீர்வீழ்ச்சியில் தற்போது சேலம் மாவட்டத்தில் கடந்த 5 நாட்களாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக நேற்று கல்வராயன் மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக அங்கிருக்கக்கூடிய ஆனைவாரி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த கோடை வெயிலை தணிக்கும் விதமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்து தற்போது நீர்வீழ்ச்சியில் குளித்து அங்குள்ள ஏரியில் படகு சவாரி செய்தும் பூங்காவை சுற்றி பார்த்தும் பொழுதை கழித்து உற்சாகமடைந்து வருகின்றனர். குறிப்பாக நேற்று பெய்த கனமழையின் காரணமாக நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்துக் கொட்டுகின்ற தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குளித்து உற்சாகமடைந்து வருகின்றனர். நந்தா.
நன்றி திருமலை, விரிவான விவரங்களுக்கு.